வணக்கம் மக்களே, உங்கள் எல்லாரையும் உங்கள் ஃபேவரட் Mind Voice Neram-ல மறுபடியும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் நமக்கு ரொம்பவே தேவைப்படுற ஒரு விஷயம், அதுதான் சந்தோஷம். யோசிச்சு பாருங்கள், நம்ம லைஃப்பில் நம்ம என்ன பண்ணாலும் அது ஏதாவது ஒரு சந்தோஷத்துக்காக தான். புதுசாக ஒரு ஃபோன் வாங்குறதுலேருந்து நல்லா சாப்பிட்ற வரைக்கும் எல்லாமே அந்த ஒரு ஃபீலுக்காக தான். ஆனால் உண்மையாகவே சந்தோஷம்னா என்ன? சில பேருக்கு பைக்கில் ஊர் சுற்றுறது சந்தோஷம், சில பேருக்கு நல்லா தூங்குறது சந்தோஷம், இன்னும் சில பேர் இருக்காங்க அவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறினா போதும் வேறு லெவலில் சந்தோஷம் வந்துடும். ஆனால் உண்மையை சொல்லணுன்னா இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு நிற்கும்? ஒரு புது பைக் கொஞ்ச நாள் த்ரில் கொடுக்கும், அப்புறம் ஒரு நார்மல் வண்டி தானே அது. இது ஒரு டெம்ப்ரவரி எக்ஸைட்மெண்ட் மாதிரி இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு குட்டி பையன் மண்ணில் வீடு கட்டி விளையாண்டுட்டு இருப்பான் பாருங்கள். அந்த நேரத்தில் உலகமே அவங்ககிட்ட தான் இருக்கும், எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பான். அதுதான் பியூர் ஹாப்பினஸ். நாம் என்ன தப்பு பண்ணுறோன்னா, எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று நடக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால தான் நமக்கு அந்த பியூர் ஹாப்பினஸ் கிடைக்கிறதே இல்லை. எதையும் எதிர்பார்க்காம இப்போ நடக்கிறத அனுபவித்து வாழ்ந்தாலே போதும், நமக்கும் அந்த பியூர் ஹாப்பினஸ் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். நம்ம மனசு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு முடிவு பண்ணால் போதும், அப்புறம் நீங்கள் இருக்கிற இடம் தானாக சந்தோஷமான இடமா மாறிடும். உண்மையான சந்தோஷம் வெளியில் ஜொலிக்கிற லைட் இல்லைங்க, உங்களுக்குள்ளே அமைதியாக எரியிற ஒரு மெழுகுவர்த்தி. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா நல்லா பிரகாசமாக எரியும். டிஸ்டர்ப் பண்ணால் என்ன ஆகும்னு நான் சொல்ல விரும்பலை. அடுத்த Mind Voice Neram-ல உங்களை இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோடு வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. Take care.